பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கும் இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஜூன் மாதம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. இதற்கிடையில் இன்னொரு பரபரப்பான செய்தி ஒன்று சோசியல் மீடியாக்களில் ஓடிட்டுருக்கு. அதாவது இந்த படத்தோட ஆடியோ லான்ச் பற்றிய ஒரு அப்டேட் தான். ஆடியோ லான்ச் பற்றிய அப்டேட் அப்படின்ன உடனே சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு superstar Rajinikanth அவர்களை சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஹாட் அண்ட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்கிற விஷயம். தலைவரோட நீண்டகால நண்பர் கமல், கூடவே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் தலைவருக்கு ரொம்பவே நெருக்கமானவர். அதனால் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கண்டிப்பாக தலைவர் பங்கேற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் டூ திரைப்படத்துக்கு பட்ஜெட் வந்து ரொம்பவே எகிரி இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய அளவில் ரீச் இருக்கணும். ஸோ அந்த ரீச் கிடைக்கணும் அப்படின்னா அங்கே தலைவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தலைவருக்கும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசினார்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ஆடியோ லான்ச்சிலேருந்து அந்த ஹைப் எகிரும். ஏன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் படத்துக்கே பார்த்தோம், தலைவர் பேசினார், அந்த ஹைப் அங்கே ஆரம்பித்தது, அந்த படம் ஓடி முடிகிற வரையும் இருந்தது. ஆனால் பார்ட் டூக்கு அந்த ஹைப் இல்லை. ஏன்னா பார்ட் டூ ஆடியோ லான்ச்சில் தலைவர் பேசலை. அதனால் தலைவர் பேசினார்னா அதுக்கு ஒரு மதிப்பே தனியாக இருக்கும், அந்த ரீச்சே பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தலைவருக்கும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு படக்குழுவினர் முடிவு பண்ணி தலைவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. பட் தலைவர் கலந்துக்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து தான் தெரியும். நண்பனுக்காக தலைவர் வந்து கலந்துக்குவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.